இந்த ஒரு த்ரெட்டை யூஸ் பண்ணி சூப்பரான டெக்கர் ரெடி பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாமா? நூலை அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக திக்கான சர்ஃபேஸில் கொஞ்சம் லென்த் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே சுற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு லென்த் வைஸ் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு சென்டர் போர்ஷனில் இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க டைட்டாக. நாட் போட்டதுக்கப்புறமா மேலே 4 பார்ட்டிஷன், கீழே 4 பார்ட்டிஷன், டோட்டலாக 8 பார்ட்டிஷனாக இதை பிரிச்சுக்கோங்க. பிரித்ததுக்கப்புறமா திருப்பி அதையும் நம்ம வந்து தனித்தனியாக நாட் போட்டு எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நாட் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதை டபுள் டபுளாக பிரிக்க போகிறோம். அதாவது 8ஆக இருந்ததை 16ஆக பிரிக்கணும். ஸோ இந்த மாதிரி பிரிச்சுட்டு பக்கத்தில் பார்ட்டிஷனில் 2ஆக பிரிச்சிருப்போம் இல்லையா, அதை இதையும் ஜாயின் பண்ணி திருப்பி நாட் போடணும். இந்த மாதிரி வைஸ் வர்சாவாக பண்ணிகிட்டே வரணும், லாஸ்ட் வரைக்கும் பண்ணணும். அதுக்கப்புறம் எக்ஸசிவாக இருக்கக்கூடியதை வந்து கரெக்டாக நீட்டாக வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டெக்கர் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வால் ஹேங்கிங் கூட பண்ணிக்கலாம். நான் சும்மா டேபிளில் வந்து பென் ஹோல்டர் இருக்கிறதுல வச்சுக்கிறேன். ஸோ காஃபி கப் வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.